Welcome to Salem Resale Real Estate. நம்ம சேனலுக்கு மொத மொத வந்திருக்காங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட பட்ஜெட் தந்தாப்புல வீடுகள், வீட்டு மனைகள், தோட்டங்கள் எல்லாமே நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரம் பண்றோம். அந்த வீடியோவை பார்த்து டைரக்டா அவங்களுக்கே நீங்க கால் பண்ணி பேசிக்கலாம். அது இல்லாம ஒரு சொத்தை வாங்குறோம்னா கண்டிப்பா லீகலா பர்ஃபெக்டா செக் பண்ணிட்டு அந்த சொத்தை நீங்க வாங்கிக்கோங்க. ஒரு சூப்பரான வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்குங்க, plot விற்பனைக்கு வந்திருக்குங்க. Salem டு பெங்களூர் பைபாஸ் ரோட்ல karuppur engineering College க்கு ரொம்ப ரொம்ப நேரஸ்டா சுத்தியும் குடியிருப்புகள் மத்தியில ஒரு சூப்பரான வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்குங்க. டோட்டலா ஆயிரத்தி நூத்தி இருபத்தஞ்சு சதுரடிங்க. டோட்டல் சதுரடி ஆயிரத்தி நூத்தி இருபத்தஞ்சு சதுரடி, இருபத்தஞ்சுக்கு நாற்பத்தஞ்சு அந்த அகலத்தில் இருக்குங்க. வடக்கு திசைங்க. plot டுக்கு இருபத்தி மூணு அடி ரோடு வசதியோட இருக்குங்க. ஒரு சதுரடி ரேட்டு ஆயிரத்தி ஐநூறுரூவா சொல்றாங்க. நீங்க உடனடி கிரயம் பண்றீங்கன்னா ரேட்டை பொறுத்த வரைக்கும் அனுசரிச்சு தருவாங்க. நீங்க இடத்த பார்க்கணும் அப்படின்னு டிஸ்பிளேல நம்பர் கொடுத்துருக்கேன், அவர் நம்பருக்கு கால் பண்ணுங்க, அவரு இடத்த கூட்டிட்டு போய் காட்டுவாங்க. Salem டு பெங்களூர் பைபாஸ் ரோட்ல karuppur engineering College க்கு ரொம்ப ரொம்ப நேரஸ்டா சுத்தியும் குடியிருப்புகள் மத்தியில ஒரு சூப்பரான வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்குங்க. டோட்டலா ஆயிரத்தி நூத்தி இருபத்தஞ்சு சதுரடிங்க. ஆயிரத்தி நூத்தி இருபத்தஞ்சு சதுரடிங்க. அகல நீளம் இருபத்தஞ்சுக்கு நாற்பத்தஞ்சு அந்த அகல நீளத்தில் இருக்குங்க. வடக்கு திசைங்க. plot டுக்கு முன்னாடி இருபத்தி மூணு அடி ரோடு வசதியோட இருக்குங்க. ஒரு சதுர ரேட்டு ஆயிரத்தி ஐநூறுரூவா சொல்றாங்க. நீங்க உடனடி கிரயம் பண்றீங்கன்னா ரேட்டை பொறுத்த வரைக்கும் அனுசரிச்சு தருவாரு. நீங்க ஃபர்ஸ்ட் இடத்த வந்து பாருங்க. இடத்த பார்க்கணும் அப்படின்னா டிஸ்பிளேல நம்பர் கொடுத்துருக்கேன், அவரோட நம்பருக்கு கால் பண்ணுங்க, அவரு இடத்த கூட்டிட்டு போய் காட்டுவாங்க. karuppur engineering College க்கு ரொம்ப ரொம்ப நேரஸ்டா இந்த ஒரு வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்குங்க. சுத்தியும் குடியிருப்புகள் மத்தியில இந்த ஒரு வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்குங்க. இடத்த பார்க்கணும் டிஸ்பிளேல இருக்க அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. உங்களோட சொத்தை விற்கணும் அப்படின்னா நம்ம சேனல் மூலியமா நம்ம விளம்பரம் பண்ணி தரோங்க. இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி, வணக்கங்க.